Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.
Taste Daily. Taste the Daily.
பனைமரத்தில் படிக்கட்டு வச்சு எவனா பனைமரத்தில் படிக்கட்டு வைப்பாங்களா?
பனைமரம் ஏறி ஒரு கட்சியினோட தலைவர் அதை செஞ்சுட்டா அது எவ்வளோ பெரிய இம்பேக்ட்.
இல்லை, ரொம்ப இப்போ எங்கே போனாலும் விஜயலட்சுமி கேஸ் இழுத்துட்டு வந்து விட்டுறாங்க, அதை வச்சு கேள்வி கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணலாம்? கல் பிரச்சனை இல்லாதது, நமக்கும் பிடிச்சது, நம்மளும் எடுத்து செஞ்சிருவோம் அப்படின்னு அண்ணன் செய்கிறாருன்னு நான் வெளிப்படையாக குற்றம் சாட்டுறேன்.
அரசு, எதிர்கட்சி, இப்படி எல்லா கட்சிகளும் அந்த டாப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் அவங்க தான் இங்கே அந்த கட்சி ஆலைகள் வச்சுருக்காங்க.
சாராய ஆலை தொழிலாளர்களாக இருக்காங்க, வெளிப்படையாக சொல்லுங்க, அவங்க அப்படிதான்.
அப்போ அது அவங்க அப்படி நடத்திக்கிறதுக்காக தான் இது வந்தால் எங்கே அந்த வியாபாரம் கெட்டு போயிருமோன்னு இதை அனுமதிக்காமல் இருக்காங்க.
ஏங்க இருக்கிறது
முப்பாட்டன் முருகன்னு அவர் பேச ஆரம்பிச்சதும் இன்னைக்கு பாஜக வேல் யாத்திரை நடத்துனாங்க, முருகர் மாநாடு அறநிலையத்துறை நடத்துது, முருகர் மாநாடு இந்து முன்னணி நடத்துது.
ஏங்க, அதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் மாலை போட்டு முருகன் கோயிலுக்கே போனது இல்லையா?
தமிழ் கடவுள், அவர் தமிழ் தேசிய அரசியல் பேசுறாரு, அதன் முகமாக தானே வைக்கிறாரு.
அதுதான், நீ கும்பிடாத ஒரு சாமியை உன் அரசியலுக்காக நீ எடுத்துக்க முடியும் அப்படின்னா, நம்ம அண்ணன் சீமான அவர் யார், எந்த ஊரில் பிறந்தார், அவர் பின்னணி என்ன, அவர் எப்படி சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்தார், எப்படி இவ்வளோ சொத்து வந்துச்சு வரைக்கும் எனக்கு தெரியும். அவருக்கு நெகட்டிவ் பாசிட்டிவ் அத்தனையும் வெளிப்படையாக எனக்கு தெரியும். அதை நான் பேசுறதுல எனக்கு அரசியல் இல்லை. கூட இருந்தவங்க ஏன் வெளியே போனானுங்க?
எந்த தலைவர் கூட இருந்தவங்க வெளியே போகாமல் இருந்திருக்காங்க? ஏதாவது ஒரு தலைவர் சொல்லுங்க, இவங்க கூட ஆரம்ப காலத்தில் இருந்தவங்க கடைசி வரைக்கும் தொடர்ந்தாங்கன்னு ஒரு தலைவர் சொல்லுங்க.
நான் ரொம்ப சிம்பிளாக ஒன்று கேட்கவா? ஒரு கட்சியிலேருந்து 10 பேர் வெளியே போவாங்க. ஒரு கட்சியில் 10 பேரை தவிர எல்லாரும் வெளியே போகிறதுன்னு ஒன்று இருக்குல்ல. திராவிடத்தால் தான் வாழ்ந்தேன் என்று சொல்லிட்டு இருந்த ஒரு அண்ணன் ஒரு 10 வருஷம் கழிச்சு திராவிடமாவது மண்ணாவதுன்னு சொல்றாருன்னா பிரச்சனை அவர் புரிதல்ல இருக்கே ஒழிய சித்தாந்தத்தில் இல்லை. அண்ணன் தகுதியான தலைவராக இல்லை, சித்தாந்த தெளிவற்றவராக இருக்கிறாரு. எனவேதான் அந்த தெளிவற்றத்தனத்தை சுட்டிக்காட்டி விட்டு மாநில நிர்வாகிகள் வெளியேறினாங்க. ஸோ கள்ளிறக்கிற தொழிலாளிகளுடைய கோரிக்கை அரசு ஏற்கணும். அது நாங்களும் மாற்று கருத்தெல்லாம் வைக்கல. அதில் கெமிக்கல் கலக்கக்கூடாதுன்னா அதுக்குன்னு மானிட்டரிங் இது வச்சு நீங்கள் அது இது பண்ணலாம். ஆனால் எங்க அண்ணன் செஞ்சது
சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பனைமரம் ஏறி கல் இறக்கும் போராட்டத்தை நடத்தியிருந்தார். ஸோ ரொம்ப நாள் கோரிக்கை, தமிழ்நாட்டில் விவசாய தொழிலாளர்கள், விவசாய நிலம் வச்சிருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி பலரும் ஏன் நாங்கள் இறக்குறோமே, எது எதுக்கோ அனுமதி வச்சுருக்கீங்க, இதுக்கு அனுமதி கொடுங்கன்னு ரொம்ப நீண்ட கால கோரிக்கை இருந்துகிட்ருக்கு. அதன் ஒரு பகுதியாக அதை ஆதரித்து இப்போ சீமான் அவர்களும் இந்த போராட்டத்தை செஞ்சுருக்காங்க. நீங்கள் மறுபடியும் அதை கடுமையாக எதிர்த்துட்ருக்கிறீங்க. உங்கள் கேட்குற கேள்விகள் தானே மேம்?
கள்ள இறக்கணும் அப்படின்றதுல நமக்கு பிரச்சனை இல்லைங்க. கள் வந்து ஒரு தொழில் தான். கல் இறக்குற தொழில் நடந்திருக்கு, எல்லாம் பண்ணலாம், அதில் நமக்கு பிரச்சனை இல்லை. 17 ஆண்டுகளுக்கு முன்பு அது ஏன் தடை செய்யப்பட்டதுன்னா, கள்ளை குடிச்சு நிறைய பேர் செத்து போனாங்கன்றதுனால. இதில் போதை அதிகமாக ஏற்றணுன்றக்காக 13% இருக்கா அதில் போதைக்கான உள்ளீடு. ஆனால் இப்போ வந்து அதை கூடுதலாக்கணுன்றதுக்காக அதில் கெமிக்கல்ஸ் கலந்து அதில் நிறைய பேர் செத்து போனாங்க.
அதை
அதனால தான் தடை செஞ்சாங்க.
அது அது கணக்காம தடுத்துட்டா?
அது கலக்காமல் தடுத்தா ரைட் தான்.
ம்
நம்ம இப்போவுமே அதான் சொல்கிறோம். நீங்கள் சாராய கடையை வச்சுட்டு டாஸ்மாக்கில் வச்சுட்டு ஆயிரக்கணக்காக வித்துட்டு இருக்கும்போது கல்லை விற்க வேணாம்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
எஸ், அந்த அந்த கேள்வி தானே கேட்குறாங்க.
ரொம்ப சிம்பிள். அதனால எங்கள் அண்ணன் போது படிக்கட்டு அமைச்சு பனைமரம் ஏற வேண்டிய அவசியமே இல்லை. முதலமைச்சரை பார்த்து பல்ல இருக்கிற கல்ல இருக்கிற தொழிலாளர்களை கூட்டிகிட்டு போய் ஒரு மீட்டிங்கை போட்டு ஒரு கோரிக்கை மனுவை கையில் கொடுத்துட்டு எங்களுக்கு செஞ்சு கொடுங்கன்னா செஞ்சு கொடுத்துட்டு போகிறாரு. அப்படித்தான், வெரி சிம்பிள். இதில் இவர் சீன் போடணும்னு ட்ரை பண்ணுறாரு. பனைமரத்தில் படிக்கட்டு வச்சு எவனா பனைமரத்தில் படிக்கட்டு வைப்பாங்களா? சாணான்னு நாடார்களுக்கு ஒரு பேர் உண்டு. ஏன் அப்படின்னா பனையேறி நாடார்கள் சாணாறு டப்பு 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 டப்புன்னு கட்டி அதை வச்சே ஏறிடுவாங்க. அதனால தான் அந்த சாதிக்கு அந்த பேர் வந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் பனையேறி நாடார்கள் நாடார்கள்லேயே பொருளாதாரத்தால் ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்காங்க, பொருளாதாரமற்றவர்களாக இன்னும் இருக்காங்க. ஸோ அரசு அவங்கள தூக்கி பிடிக்கணும். அந்த தொழிலை தவிர எனக்கு வேறு எதுவுமே தெரியாதுன்ற நாடார்கள் இருக்கிறாங்க. அவங்கள உயர்த்தி பிடிக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்குது. அப்போ அரசு இவ்வளோ நீங்கள் விற்கிறீங்கன்னு போது அது மானிட்டர் பண்ணி அதை பக்காவாக எடுத்து கொடுக்கலாம். இன்னொன்றுங்க, போதை மருந்துகளை அடக்க முடியும், கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். 100% மது விலக்கெல்லாம் அமல்படுத்த எந்த நாடாலும் முடியாது. அமெரிக்கா ட்ரை பண்ணிச்சு, தோத்துச்சு. உலக வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் பல நாடுகள் ட்ரை பண்ணிச்சு, தோத்தாங்க. அமெரிக்காலாம் 2 மாசத்துல தூக்குச்சு அந்த சட்டத்தை, சரி பண்ண முடியல. அப்படி பண்ணவும் முடியாது. அதெல்லாம் நாம இதை தடுக்கிறதுக்கு, இதை கட்டுக்குள்ளே வைத்துக்கிறதுக்கான வேலைகளை பார்க்கணும் அரசு. ஸோ கல்லிறக்கிற தொழிலாளிகளுடைய கோரிக்கை அரசு ஏற்கணும். அதில் நாங்களும் மாற்றுக்கருத்தெல்லாம் வைக்கல. அதில் கெமிக்கல் கலக்கக்கூடாதுன்னா அதுக்குன்னு மானிட்டரிங்ஸ் இது வச்சு நீங்கள் அது இது பண்ணலாம். ஆனால் எங்கண்ணே செஞ்சதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குது. ரொம்ப சிம்பிளாக நீங்கள் அந்த மக்களுக்கு ஈஸியாக போய் முதலமைச்சரை போய் நான் சந்திக்கிறேன்னா சந்திக்க மாட்டாரா என்ன? இந்த முதலமைச்சர் யாரு சந்திக்கிறனாலும் சந்திக்கிறாரு. இயல்பாக போய் சந்திக்க முடியுது. ஒரு கோரிக்கையோடு போகிற போது போய் சந்திக்கலாமே. நான் ஒரு எதிர்கட்சியில் இருக்கிற பலமான ஒரு கட்சி முதலமைச்சரை சந்திச்சு இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டிருக்கலாம்.
ரைட். ஓகே,
ஆனால் தீர்வு காண்பது உங்கள் நோக்கம் இல்லை.
யாரோடைய நோக்கம்?
எங்க அண்ணனுடைய நோக்கம், சீமானுடைய நோக்கம் தீர்வு காண்பது இல்லை, இதை வைத்து அரசியல் செய்வது.
ஏன் அரசியல் தானே செய்கிறாரு, தப்பு கிடையாது.
ஆமா, அரசியல் செய்வது. நான் என்ன சொல்றேன், நீங்க தீர்வு கொடுக்கல, அரசியல் பண்றீங்க.
இல்லை மேம், ஒரு கோரிக்கை இருக்கு, ரொம்ப வருஷ கோரிக்கை.
ரெண்டுக்கு வித்தியாசம் இல்ல, ஒரே நிமிஷம். தீர்வுக்கா
எவ்வளோ பெரிய புகழ் வெளிச்சம் கொடுத்துட்டாரு, அதுக்கு எவ்வளோ பெரிய இம்பேக்டை கொடுத்துட்டாரு. பனைமரம் ஏறி ஒரு கட்சியினோட தலைவர் அதை செஞ்சுட்டா அது எவ்வளோ பெரிய இம்பேக்ட்.
இல்ல ரொம்ப இல்ல, நான் வந்து இப்படி மூக்க தொடுவேன், இப்படி மூக்க சரி பண்ணிக்கலாம். இப்படியே ட்ரை பண்றது இருக்குல்ல, அதுதான் அரசியல்ன்றோம். நீங்க ரொம்ப சிம்பிளா அந்த விஷயத்தை சரி பண்ணிருக்கலாம். ஒரு பனைமரம் ஏறுகிற தொழிலாளர்கள் போய் நேரடியாக முதலமைச்சர் கோரிக்கையோடு பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க ஆர்ப்பாட்டம் நடத்துவாங்க, போராட்டம் நடத்துவாங்க. நாங்கள் அப்படி தான் நடத்திட்டு இருக்கோம். இல்லை, முக்கியமான ஒரு விஷயத்தை பேசுறதுனா நீங்கள் போய் முதலமைச்சர் சந்திக்கிறது ஒன்றும் பிரமாதம் கிடையாது. உங்களுக்கு வீடே வந்து திமுகவில் இருக்கிற எம்பிக்களுடைய ரெக்கமெண்டேஷனில் வீடு வாங்க முடியுதுல்ல வாடகைக்கு.
அம்புட்டு தூரம் போக உங்களுக்கு ஆள் இருக்குல்ல, திமுகக்குள்ள முதலமைச்சர் சந்திக்க ஆள் இல்லையா உங்களுக்கு? அப்ப அதை செஞ்சிருக்கலாம்ல. சிம்பிளா நீங்க இந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று உங்களுடைய தீர்மானம் தான். இந்த கோரிக்கையை சரி செய்யணும், இந்த மக்களுக்கு ஒரு நன்மை உருவாக்கணும், இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும்னா நீங்க முதலமைச்சரை சந்திச்சு ஒரு வேலையை பார்த்து முடிச்சிருக்கலாம். ரொம்ப சிம்பிளா முடிச்சிருக்கலாம். ஆனா உங்கள் நோக்கம் இதற்கு தீர்வு காண்பது இல்லை. இதை தெரு தெருவா பேசிட்டு இதை வைத்து திரள் நிதி கொஞ்சம் திருட்டிக்கிட்டு, ஏன்னா எப்படி போனாலும் எங்க போனாலும் மேடை போறதுக்கு காசு வேணும், அது ஆமாம் ஆமாம் காசு வேணும், ஆமாம் எங்கள் அண்ணனுக்கு காசு வேணும், எங்கள் அண்ணனுக்கு என்ன பின்னாடி எந்த சொத்து இல்லை, அதனால திரள் நிதி தான் எங்கள் அண்ணனுடைய சொத்து, அதனால காசு வேணும், அது ஒரு காரணமாக பயன்படுத்திக்கிட்டு பண்ணுறான்னு வெளிப்படையாக நான் குற்றம் சாட்டுறேன்.
இல்லை, எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த அரசியல் செயல்பாடாக இருந்தாலும்
நான் சிம்பிளாக
வெளிப்படையாக அவர் என்ன குற்றம் சாட்டுறாருன்னா, இங்கே ஆளும் அரசு, எதிர்கட்சி, இப்படி எல்லா கட்சிகளும் அந்த டாப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் அவங்க தான் இங்கே அந்த கட்சி ஆலைகள் வச்சுருக்காங்க.
சாராய ஆலை தொழிலாளர்களாக இருக்காங்க, வெளிப்படையாக சொல்லுங்க, அவங்க அப்படிதான்.
அப்போ அது அவங்க அப்படி நடத்திக்கிறதுக்காக தான் இது வந்தால் எங்கே அந்த வியாபாரம் கெட்டு போயிருமோன்னு இதை அனுமதிக்காமல் இருக்காங்க.
ஏங்க இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய்க்கு வேலை பார்க்கறது ஒரு கல் வந்து கெடுத்துருன்ற அவங்க பயந்துட்டு இருப்பாங்களா? இல்லை கல்லை கொடுக்கறதுனால இந்த வியாபாரம்லாம் விட்டுருமா? இது உலக நாடுகள் பூரா ஏற்றுமதி பண்ணுற வியாபாரம் இல்லையா? வெறும் தமிழ்நாட்டில் மட்டும் இது பண்ணல. ரொம்ப சிம்பிளான லாஜிக்காக பேசினா கூட மதுபானை ஆலை வைத்திருக்கிறவன் இந்தியாவில் மட்டும் இல்லை, உலக நாடுகள் பூரா ஏற்றுமதி பண்ணுவான், இந்தியாவுக்குள்ளேயும் டெண்டர் எடுத்து கொடுப்பான். சிம்பிள். நீங்கள் கல் இறக்குறதுனால இந்த ஒட்டுமொத்த தொழிலும் அடிபட்டு போகும் அப்படின்ற அளவுக்குலாம் சீனே கிடையாது. இதில் நம்ம என்னன்னா இதை வச்சு அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, அவர் போராட்டத்துக்கு ஸ்பேஸ் இல்லை, என்ன எந்த வழியில போராடலாம்னு யோசிக்கிறாரு. இப்போ எங்கே போனாலும் விஜயலட்சுமி கேஸ் இழுத்துட்டு வந்து விட்டுறாங்க, அதை வச்சு கேள்வி கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணலாம்? கல் பிரச்சனை இல்லாதது, நமக்கும் பிடிச்சது, நம்மளும் எடுத்து செஞ்சிருவோம் அப்படின்னு அண்ணன் செய்கிறாருன்னு நான் வெளிப்படையாக குற்றம் சாட்டுறேன். இதுக்குள்ள உள்நோக்கம்
இல்லை, அந்த குற்றச்சாட்டுக்கு ஒரு நியாயம் இருக்கணும், உள்நோக்கம் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு அவரை பிடிக்கல, அவரை விமர்சிக்கணும்.
இல்லை, எங்கள் அண்ணனுக்கே உள்நோக்கம் இருக்கிறனால அந்த உள்நோக்கத்தை எடுத்து காட்டுறேன்.
இல்லை மேம், எல்லா விஷயங்களுக்கும் போராடுறாரு.
எனக்குங்க ஏங்க ரொம்ப சிம்பிள்,
அவர் கை வைக்காத போராடாத ஏதாவது ஒரு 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 இடம் இருக்கா, ஒரு பிரச்சனை இருக்கா? அதுல ஒன்று தானே இது.
அவர் வென்ற ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா? கை வைக்காத பிரச்சனை, அவர் தெரு தெருவா பேசுறாரு, அது வேறங்க. ஆனா அவர் வென்றெடுத்த ஒரு பிரச்சனை இருக்கா? 22 ஆண்டு 30 ஆண்டு போராடி வாச்சாத்தி வழக்குல ஒரு கம்யூனிஸ்டால ஒரு நீதி பெற்று தர முடியுது. பழங்குடிகளா இருக்கிற வாச்சாத்தி பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கும் போது 30 25 வருஷம் 30 வருஷம் போராடி நீதி வாங்க முடிஞ்சு. ஒரு கேஸ் எங்க அண்ணன் போராடினாரு, ஜெயிச்சாரு, வென்றெடுத்து கொடுத்தாரு இல்லையே. அப்போ உங்க நோக்கம் வெறும் அடையாள அரசியலை செய்து கொண்டிருப்பது, உங்களை தனித்துவமாக காட்டிக்கொள்வது, உங்களை ஹீரோவா காட்டுகிறது.
முப்பாட்டன் முருகன்னு அவர் பேச ஆரம்பிச்சதும் இன்னைக்கு பாஜக வேல் யாத்திரை நடத்துனாங்க, முருகர் மாநாடு அறநிலையத்துறை நடத்துது, முருகர் மாநாடு இந்து முன்னணி நடத்துது.
ஏங்க அதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் மாலை போட்டு முருகன் கோயிலுக்கே போனது இல்லையா? இது அவர் சும்மா ரொம்ப சிம்பிளுங்க. முப்பாட்டன் முருகன் எங்கள் அண்ணன் எடுத்ததுக்கு பேரே. எங்கள் அண்ணன் சைமன் என்கிறவர் வந்து முப்பாட்டனை தூக்குறாருனாலே இல்லை, தனிமை இதுல ஒரு பாலிடிக்ஸ் இருக்குங்க.
தனி இது தாக்குதல்.
நீங்க முப்பாட்டன் முருகனை எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க ஒரு பொது மனுஷனா இருக்கலாம், முப்பாட்டன் முருகனையும் எடுத்துக்கலாம்.
தமிழ் கடவுள், அவர் தமிழ் தேசிய அரசியல் பேசுறாரு, அதன் முகமா தானே வைக்கிறாரு.
அதுதான். நீ கும்பிடாத ஒரு சாமியை உன் அரசியலுக்காக நீ எடுத்துக்க முடியும் அப்படின்னா, நீ கும்பிடாத ஒரு சாமிக்காக நீ வந்து இஸ்லாமியர்களை அரபு மதம் அப்படின்னு சொல்ல முடியும்னா, அல்லது வெஸ்டர்ன் மதம்
இல்லை மேம், தமிழர் வாழ்வியல், தமிழர் சமயம், தமிழர் முப்பாட்டன் தானே வைக்கிறாரு. கும்பிடுறான் கும்பிடலைங்கிறத விட என் முன்னோருன்னு கொண்டாடுறது வேற இல்லை.
மொழி இல்லை. நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன். நீங்கள் மொழியை வைத்து ஒரு இனத்தின் அடையாளத்தை வைத்து ஒரு இனத்தை சேர்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் பிரிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு நான் குற்றச்சாட்டுறேன். மொழியையும் கடவுள் நம்பிக்கையும் இந்த பண்பாட்டு ரீதியான மரபு தொடர்ச்சியில் இருக்கிற இன அடிப்படையிலும் நீங்கள் ஒரு இனத்தை சேர்க்கவே இல்லையே. எந்த இடத்துல சேர்த்தீங்க? கூட இருந்தவங்க கூட உங்க கூட இல்லைன்னா என்னங்க அரசியல்? நீங்கள் என்னைய குற்றம் சாட்டுறீங்க தப்பி. நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன். எனக்கு ஒரு 27 வருஷமா தெரியும் நம்ம அண்ணன் சீமான. அவர் யார், எந்த ஊரில் பிறந்தார், அவர் பின்னணி என்ன, அவர் எப்படி சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்தார், எப்படி இவ்வளோ சொத்து வந்துச்சு வரைக்கும் எனக்கு தெரியும். அவருக்கு நெகட்டிவ் பாசிட்டிவ் அத்தனையும் வெளிப்படையாக எனக்கு தெரியும். அதை நான் பேசுறதுல எனக்கு அரசியல் இல்லை. கூட இருந்தவங்க ஏன் வெளியே போனானுங்க?
எந்த தலைவர் கூட இருந்தவங்க வெளியே போகாமல் இருந்திருக்காங்க? ஏதாவது ஒரு தலைவர் சொல்லுங்க, இவங்க கூட ஆரம்ப காலத்தில் இருந்தவங்க கடைசி வரைக்கும் தொடர்ந்தாங்கன்னு ஒரு தலைவர் சொல்லுங்க.
நான் ரொம்ப சிம்பிளாக ஒன்று கேட்கவா? ஒரு கட்சியிலேருந்து 10 பேர் வெளியே போவாங்க. ஒரு கட்சியில் 10 பேரை தவிர எல்லாரும் வெளியே போகிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, இதில் ஏதோ பிரச்சனை இருக்குல்ல. நீங்கள் எப்போ திருத்திக்கணும்? ஒரு தலைவன் திருத்திக்கணுங்க. இதுக்கெல்லாம் காது கொடுக்கணும். ஒரு கட்சியிலேருந்து ஒரு 10 பேர் வெளியே போகிறாங்க, ஒரு டிஸ்ட்ரிக்ட் கமிட்டி வெளியேறுது அப்படின்னா அதில் ஏதோ பிரச்சனைப்பா, அந்த டிஸ்ட்ரிக்ட் என்னன்னு பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி சரி பண்ணலாம். ஒரு கட்சியே காலி ஆகுதேங்க, யாருமே இல்லை.
மேம் எங்க மேம் 1%, 2%, 4%, 6%, 8% வளர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
அதெல்லாம் பயங்கரமாங்க. நீங்கள் ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப சிம்பிள். நீங்கள் ஒரு 1000 பேருக்கிட்ட ஒத்தொத்து ரூபா வாங்கினா 1000 ரூபா. ஒரு ஆளுக்கிட்ட போய் 1000 ரூபா கேட்டிங்கன்னா கஷ்டம் இல்லையா?
தமிழ்நாட்டில் ஒரு ஒரு 100 வருஷமாக பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கருப்பொருளான அந்த திராவிடம், பெரியார் அல்லது தமிழ்நாட்டு முற்போக்கு அப்படின்னு நம்ம வைக்கக்கூடிய இந்த இலக்குகளை அவர் அதே பாணியிலே வந்து அவர் எதிர்க்கிறாரு. அதை சமாளிக்க முடியல. ஒருவேளை பாஜகவோ RSSஓனா நம்மளால தீவிரமாக எதிர்த்துற முடியுது, இவர் அதை செய்ய முடியல. இவர் பேசுகிற அரசியலுங்கிறனால இவ்வளவு விமர்சனமும் அவர் மேலே.
ஆனால் சிரிக்காமல் ஒரு கேள்வி கேட்டீங்க பாருங்க தம்பி, உண்மையிலே எனக்கு வரவே இருக்கிறேன். ஏன்னா இங்கே 100 ஆண்டு கால 200 ஆண்டு கால போராட்ட வரலாறு இருக்கிறது மண்ணில் திராவிடத்தால் தான் வாழ்ந்தேன் என்று சொல்லிட்டு இருந்த ஒரு அண்ணன் ஒரு 10 வருஷம் கழிச்சு திராவிடமாவது மண்ணாவதுன்னு சொல்றாருன்னா பிரச்சனை அவர் புரிதல்ல இருக்கே ஒழிய சித்தாந்தத்துல இல்லை.
இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் கல்வியில் முதல் இடத்துல திராவிட மாநிலம் இருக்குது. பெண்களுடைய வேலை வாய்ப்பில் நாங்கள் தான் இருக்கோம். 6000 பேர் உயர்கல்வி எம்ஃபில் பிஹெச்டிக்கு போன வருஷம் 6000 பேர் போட்டிருந்தாங்க. 4500 பேர் நம்ம தமிழ்நாட்டு பெண்கள் அண்டர்லைன். நாங்கள் கல்வியில் உயர்ந்த. இன்னைக்கு நேற்று நேரம் என் பிள்ளைங்க அவன் பாட்டுக்கு போகிற ஒரு ஐஐடியில் சேர்றான், அவன் பாட்டுக்கு அங்கே போய் வெளியே இருக்கிற ஒரு காலேஜில் சேர்றான், கல்வியை அடித்து தூக்கிட்டு போகிறோம். நீங்கள் மாற்றம்னு ஒரு விஷயத்த சொல்கிறீங்கல்ல, எந்த இடத்துல மாற்றம்னு சொல்லுங்கள். நீங்கள் தமிழ்நாட்டை மாற்ற போகிறீங்கன்னா என்ன மாற்ற போகிறீங்க? இந்த எங்கள் அண்ணன் ஐபிஎஸ் படிச்சுட்டு ஆடு மேய்க்க போனார், அவர் மாதிரியா? எல்லோரும் வாங்கள் ஆடு மேய்ப்போம், ஆடு மேய்ப்பதை அரசு தொழிலாக்குவோம். நாங்கள் வந்து வெளி மாநிலத்திலேருந்து தொழிலாளர்கள் வருவாங்க, அவங்களெல்லாம் அடித்து நான் போடுற கேஸ் ஒரு வாரம் தான் போடுவேன், கஞ்சா கேஸ் போடுவேன். கற்பழிப்புன்ற சொல்ல நீங்கள் பயன்படுத்திருக்கீங்களா தம்பி? இல்லை, நான் ரொம்ப இதை கேட்குறேன், பயன்படுத்தவே மாட்டோம்.
உணர்ச்சி வேகத்தில் இல்லை, பயன்படுத்துறது இல்லை, கான்சியஸாக பயன்படுத்த மாட்டோம். ஆனால் ஒரு உணர்வு வேகத்தில் ஏதோ
உணர்வு வேகத்தில் ஒரு தலைவன் பேசக்கூடாது, தலைவன் அப்படி இருக்கக்கூடாது, தலைவன் வழிகாட்டுறவனா இருக்கணும். என்னைக்காவது உணர்வு வேகத்தில் அப்படி ஒரு வார்த்தையை தொல் திருமாவளவன் அண்ணா பேசியிருக்காரா? பேச மாட்டார். ஏன்னா அவர் அறிவு சார்ந்து இயங்குறாரு. அன்னை அப்படி இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். தமிழ் தேசியத்தின் மேலே நமக்கு கோபம் கிடையாது. நீங்கள் முன்னுக்கு பின் முரண்பாடாக இருக்கிறதா கோபம். நீங்கள் உழைக்க வர தொழிலாளியை பற்றி நான் அடித்து அவன் மேலே கேஸை போட்டு சோறு போட்டு அவன் வெளியே படுத்துருவேன்.
இல்லை, இங்கே இருக்கிற மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் போகுதுன்ற ஆதங்கம்ல.
நான் ரொம்ப சிம்பிளாக இல்லை இன்னொன்று கேட்குறேன். நீ வந்து 100 ரூபாய்க்கும் 50 ரூபாய்க்கும் கொத்தடிமையாக இருக்கிற ஒருத்தனை பார்த்து கேள்வி கேட்கிறே. 70% 80% மொத்த வியாபாரம், தமிழ்நாட்டினுடைய மொத்த வியாபாரம் யார் கையில் இருக்குது? சேட்டுக கையில் இருக்குது. உனக்கு தில்லு இருந்தால் போய் கேளு பார்ப்போம். அது ஒரு பேராபத்தை உண்டாக்கும். ஏன்னா பெரும் செல்வம் இருக்கிற இடம் ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கலாம், ஒரு பெரிய மாற்றத்திற்கான வேலைகளை செய்வதற்கான அதிகாரம் பணம் இருக்கு. நீ அவங்க கேள்வி கேட்க மாட்டேன்ற 5 ரூபாய்க்கு பிள்ளை குட்டியோட தெருவில் வந்து நின்று அட்டி மாடா வேலை செஞ்சுட்டு இருக்கணும் கேள்வி கேட்குறீங்க. அப்ப இந்த இதுக்கும் சேர்த்துல நீ கேள்வி கேட்கணும், இவன் இந்த உழைக்கிறவனுக்கும் சேர்த்துல நீங்க கேள்வி கேட்கணும். நீங்க இவனை போய் நான் அடிச்சு சோத்த புடுங்குவேன், அடிச்சு கஞ்சா கேஸ் போடுவேன்னா அது எப்படி நியாயம்? அப்ப உழைக்கிறவனை திரும்ப திரும்ப சுரண்டுகிற ஒரு கூட்டத்துக்கு நீங்க சப்போர்ட்டா நிக்கிறீங்க தானே, அது பின்னாடி இருக்கிற அரசியல். நாங்க என்ன கேட்கிறோம்னா, தமிழ் தேசியம் பேசுங்க, தமிழை தூக்கி பிடிங்க, அரசியலை கொண்டாடுங்க, நேர்மையா நில்லுங்க. நீங்க உங்க மேல ஒரு பொண்ணு கேஸ் கொடுத்த பிறகு ஒரு 1500 பேர், 2000 பேர், 3000 பேரை கூட்டு வந்து ஒரு விசாரணைக்கு போறீங்க. இதுல என்ன நேர்மை இருக்கு? மறுநாள் ஓடி போய் RSS காரர் காலில் விழுந்து அவரை வந்து அங்க உச்சநீதிமன்றத்தில் நிக்க வச்சு உங்க பக்கத்துல தடை கேட்டு நீங்க வர்றீங்க. இதுல என்ன நேர்மை இருக்கு? நேர்மையான அரசியல் எங்க இருக்குன்னு சொல்லுங்க. அவர்கிட்ட ஒரு அரசியல் நேர்மையா இருக்குன்னு சொல்லுங்க. அவரை விட்டு போன தம்பிங்க ஏன் போனேன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கான். முன்னாள் தம்பிகள்னு வேணா இங்க கேட்குற எல்லாரும் போட்டு பாருங்க. அவங்க வீடியோ கேட்டிங்கன்னா ரொம்ப தமாசா இருக்கும். கல் உடைக்கிறாங்கன்னே அவங்ககிட்ட போய் நம்ம மாவட்ட செயலாளர் காசு வாங்கிட்டாருனே அப்படின்னு நான் அண்ணனுக்கு காசு கால் பண்றேன், அப்புறம் எப்படி நான் கட்சி நடத்துறதுன்னு கேட்கிறாரு. ஆனா கேட்டிங்கன்னா என் பாரத மாதாவின் சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் இருக்கும். நான் வாடகை வீட்டில் இருக்கேன். இந்த வாடகை கொடுக்கறதுக்கு நான் போராடி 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 காசு சேர்த்து கஷ்டப்பட்டு நம்ம கொடுக்குறோம். நமக்கு பின்னாடி ஒரு அரசியலுக்கு நேர்மையாக இருக்கிறோம். ஆனால் உங்ககிட்ட அந்த நேர்மை இல்லை. வெறும் பணம் பணம் பணம். சின்ன குழந்தைங்க, வெளியே இருக்கிற நிலமற்ற ஏதிலிகளாக இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் வளர்றீங்க. அது நேர்மை இல்லை. நீங்கள் போராடுகிற போராட்டங்கள் எல்லாம் உங்களை செழுமைப்படுத்துகிற போராட்டமாக இருக்குது, அது நேர்மை இல்லை. நீங்கள் இதுவரை போராடிய எந்த போராட்டத்திலையும் ஜெயிக்கவே இல்லை. இல்லை அந்த போராட்டத்தை தொடரலை. தொடர்ந்து நான் போராடுவேன். நேற்று நேரம் 3000 பேரை கூட்டிகிட்டு போறேன். நான் வனப்பாதுகாப்பு சட்டம், வனப்பாதுகாப்பு சட்டத்தில் வனத்தின் அருகே இருக்கிற மக்கள் அந்த மாடு மாடு மேய்க்கிறதுக்கு உரிமை கொடுத்துருக்கு 2006 வனப்பாதுகாப்பு சட்டம். அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம்? உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கலாமே. போய் ஒரு ரிட்டு மாநில உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த தடையை டப்புன்னு போட்டு அடைச்சிட்டு எங்களுக்கு இவ்வளவு உரிமை இருக்குங்க, எங்களுக்கு தயங்கன்னு ஒரே ஒரு கேஸு போட்டீங்கன்னா வந்து நிற்குமே, நீங்கள் அதை செய்யலையே, நான் 3000 ஆடை முடிச்சுட்டு உள்ளுக்கு போவேனா? அப்போ செய்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு தன்னை ஹீரோயிசமாக செஞ்சுட்டு ஒரு படத்தை காமிச்சிட்டு இருக்கார். சும்மாங்க அவர். தமிழ் தேசியம் மாற்றம்லாம் அவருடைய நோக்கம் இல்லை. நான் வாழ்கிற வரைக்கும் சுகமாக வாழணும், அவ்வளோதான் அவருடைய அரசியலே.
நிறைய ஆஃபர் வந்திருக்கு, நம்மளே செய்திகளில் பார்த்துருந்தோம். நம் கூட்டணி போனால் 500-600 கோடியெல்லாம் போய் ஈஸி இல்லை, சுகபோகமாக வாழணும்னு நினச்சா ரொம்ப சுகபோகமாக வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்கே.
ஏன் ஆஃபர் வருது சொல்லுங்க? ஏன் ஆஃபர் வருதுன்னு சொல்லுங்க. அது ஒரு ஒன் டைம்ங்க. ஒரு தடவை நான் உங்ககிட்ட 500 கோடி வாங்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஒன் டைம்ங்க.
லைஃப் டைம் செட்டில்.
ஏங்க 500, ஏங்க அவர் அம்பட்டு காசு வச்சு உட்காந்துருக்காரு, நீங்கள் ஒரு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டா 500 கோடி வருதாங்க. நான் சாகுற வரையும் கோடிக்கணக்காக வர்றது எப்படி இருக்கும்? இந்த 500 கோடியை வச்சு ரெண்டாவது நம்ப மாட்டான். இந்த 500 கோடியை வாங்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, மக்கள் நம்ப மாட்டான். நம்ப மாட்டான்னா என்ன அர்த்தம்னா, உலக நாடுகள்லேருந்து ஒரு பெரிய ஒரு ஸ்டோரி ஒரு இது படித்தேன், ஒரு கட்டுரை படித்தேன். லண்டனில் மட்டும் இவங்க ஒரு இந்த முருகனுக்கு ஒன்று வச்சுருக்கிறாங்கல்ல ஒரு அமைப்பு, அந்த அமைப்புக்கு மட்டும் எத்தனையோ கோடி இருக்குன்னு சொல்லி ஒரு இது அந்த லோக்கலில் இருக்கிற பீப்புள் அது குறித்து ஒரு கட்டுரை எழுதினாங்க. எனக்கு பெரிய ஆச்சரியம். ஒரு சின்ன அமைப்பு, அதனுடைய ஒரு சின்ன கிளை லண்டனில் இருக்குது, அது இவ்வளோ தூரம் வந்திருக்கு. அந்த ஒரு பிரச்சனை வந்துச்சு தெரியுங்களா? இப்போ நீ என்ன பெரியாரின் பேத்தியா அப்படின்னு ஒரு இடத்துல செமினாருக்குள்ளே பூந்து அடிக்க போனாங்க இவங்களுடைய அவங்க அப்படி வீரத்தமிழர் பேரவை உள்ளே போய் பிரச்சனை பண்ணாங்களா, அதை ஒட்டி ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. அதில் இவங்களோட இதெல்லாம் அக்கௌண்ட்டோட போட்டிருக்காங்க, இவ்வளோ பணம் வருதுன்னு. அப்போ இந்த பணம் இவங்களுடைய அமைப்பு பணம், புரியுதுங்களா? அப்போ இதில் இத்தனை கோடி இருக்கும்போது உலகம் பூரா இருக்கிற நாடுகளில் பல கோடி இருக்கும், இதை இழக்க முடியாது. இது வந்து பொன்முட்டையிடுற வாத்து. நீங்கள் படக்குன்னு கழுத்தை இருக்கு சொல்கிறேன்.
பல முறை இப்படி வெளிநாட்டிலேருந்து பணம் வருது அங்கே இருக்குது அப்படின்லாம் சொல்லும் பொழுதெல்லாம் எடுத்து கொடுங்கடான்னு அவங்களே
ஏன் என்ஐஏ வந்துச்சு இல்லைங்க? என்ஐஏ ஏங்க வந்தாங்க? என்ஐஏனுடைய முதல் பாயிண்ட்டு, இப்போ வெளிநாடுகள்லேருந்து உங்களுக்கு பணம் வருதுன்னு சொல்லி தானேங்க என்ஐஏ வந்துச்சு. ரெண்டாவது, சேலத்தில் ஒருத்தர் துப்பாக்கி செஞ்சார். நான் இங்கே இருக்கிற கனிம வளங்களை கொள்ளடிக்கிறப்பெல்லாம் போய் சுட போகிறேன்னு துப்பாக்கி செஞ்சுக்கிருந்தப்போ கை கால் முளவு பிடிச்சி அவன் யாரான்னு கேட்டால் நான் வந்து அண்ணன் மேலே ஆசையாக இருக்கிறவன், அண்ணன் எனக்கு வந்து ஹீரோ அப்படின்னு சொல்லி சிக்கினான். சேலத்தை பக்கத்தில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. இப்போ என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னா, நீங்கள் 500 கோடி கொடுத்தோன்னே அப்படி வாங்கிட்டாருன்னா அவர் வந்து ஒரு செயல் தலைவராக தெரிய மாட்டார், ஒரு சித்தாந்த தெளிவானவராக தெரிய மாட்டார். அவரே சொல்கிறாரு, நான் பேசுகிறதா சித்தாந்தம்ன்றாரு. ஆமாம்,
அப்போ காம்ப்ரமைஸ் ஆகாமல் நிற்கிறாருன்னு தானே பொருள்.
அது இல்லை, நான் ஹீரோவாக இருக்கேன், நீ அதை நம்பணுன்றது தான் அதனுடைய அர்த்தம். நான் தான் ஹீரோ, நான் சொல்கிறதா சித்தாந்தம், நீ நம்பு. இதை பலமுறை சொல்லியிருக்காரே, நான் தான் கட்சி, இருக்கிறவன் இரு, இல்லாதவன் வெளியே போ. இது இல்லை தலைமைத்துவம்.
இப்போ நான் இங்கே ஒரு சிபிஎம்லோடைய ஒரு அமைப்பில் இருக்கேன் அப்படின்னா நான் போய் சண்முகம் தோழரை பார்த்து கேள்வி கேட்க முடியும், என்ன இப்படி பண்ணியிருக்கீங்கன்னு. அதே மாதிரி சண்முகம் தோழருக்கு நான் கட் அவுட் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, வர்ற இடத்துல பூரா போஸ்ட் ஓட்ட வேண்டிய தேவையில்லை. பார்த்தோன்னா ஹாய் தோழர் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். அரசியல் இருக்குங்க, நேர்மையாக ஜனநாயகமாக இருக்கிற நூற்றுக்கணக்கான அரசியல் இருக்குது. ஆனால் இவர் எதிர்பார்க்கறது, இவர் செய்கிறது அப்படின்றது பணநாயக அரசியல். அந்த அரசியலில் நீங்கள் 500 கோடின்றது ஷார்ட் டேர்மாக அந்த பொன்முட்டையிடுற வார்த்தை கழுத்து கட் பண்ணுற மாதிரி அதெல்லாம் அண்ணன் பண விஷயத்தில் அண்ணன் இல்லைங்க. நீங்கள் இயக்கம் அப்படின்னா தான் அண்ணனால முடியாது. இன்னும் அவங்க கூட பழகுனவங்ககிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா பல கதைகள் வரும். அது சொந்த கதை, அதெல்லாம் நம்ம பேச வேணாம். பொலிட்டிக்கலாக வெளியே வந்த கதைகள்லையே அண்ணன் தகுதியான தலைவராக இல்லை, சித்தாந்த தெளிவற்றவராக இருக்கிறாரு. எனவேதான் அந்த தெளிவற்றத்தனத்தை சுட்டி காட்டி விட்டு மாநில நிர்வாகிகள் வெளியேறினாங்க. அதில் ரொம்ப தெளிவான பல கட்டுரைகள்லாம் எழுதி கொடுத்துட்டு போனாங்க. நான் படிக்கும்போது இவ்வளோ அறிவாக இருக்கிறவங்கள எப்படா கூட இருந்தானுங்கன்னு கூட நான் கேலி பண்ணிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸோட. அவ்வளோ தெளிவாக இருந்தாங்க, அவ்வளோ வாசிக்கிறவங்க, மார்க்சியத்தின் மேலே நம்பிக்கை இருக்கிற குடும்பத்துலேருந்து போனவங்க வரைக்கும் அவங்க உள்ளே இருந்தவங்க எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க. ஏன்னா உங்கள் சித்தாந்த தெளிவில் நீங்கள் போகிற பாதையும் தெளிவானது இல்லை. நீங்கள் எது இந்த தமிழ் சமூகத்தை உயர்த்தி பிடித்ததோ அதை உடைக்க நினைக்கிறீங்க. நீங்கள் பி டீமாக வேலை பார்க்குறீங்கன்ற சந்தேகத்தை எங்களுக்கு ஏற்படுத்துகிற அரசியலை செஞ்சிட்ருக்கீங்க. ஸோ நாங்கள் இதை எதிர்க்கிறோம். எங்களுக்கு தமிழ் தேசிய வந்து குற்றம் இல்லை. தமிழ் தேசியத்தின் போர்வையில் சம்பாதிக்கிற நபர்களை நாங்கள் குற்றவாளியாக பார்க்குறோம். அவ்வளோ.
நன்றி மேம், உங்களோட இணைப்பு நீர் பார்த்து மிக்க நன்றி.
மகிழ்ச்சி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.
Taste Daily. Taste the Daily.